நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா தாவேக்காவில் இணைந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டு, அது தாவேக்கு என்ன செய்ய போகுதுன்றது, விஜய் என்ன செய்ய போகிறான்றது, கொக்கி குமார், கூட இருந்த குமார், சுமார் முஞ்சி குமார், கோடகிரி குமார், இவங்களை பற்றி பேச போகிறோம். இந்த நாலு குமார்களை பற்றி பேச போகிறோம். நல்லா இப்போ கேட்டுங்க. கொக்கி குமார், கூட இருந்த குமார், சுமார் முஞ்சி குமார், கோடகிரி குமார், இந்த நாலு பேர் யாருன்றீங்களா? அடுத்த காணொலியில் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் பேர் சிங்காரவேல் பாலமணி. மிகப்பெரிய இடைவெளி, ஒரு ஆறு மாதமாக வீடியோ போடல. என்னுடைய ஷார்ட்ஸை கட் பண்ணி போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ இந்த மாதம் ஆறாம் தேதி வந்து அந்த மாற்றுத்திறனாளிகள் கை கொடுக்கும் கை மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தை பற்றி வாய்ஸ் ஓவர் கொடுக்குறாங்க. அவங்க என் சேனலுக்கு மட்டும் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறாங்கன்னு நினச்சிடாதீங்க. திருப்பூர் டுடேன்னு ஒரு சேனலுக்கு வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறாங்க. இன்னொரு சேனல், இன்னொரு ஆன்மீக சேனலுக்கும் வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட சொல்லி வாய்ஸ் ஓவர் வாங்கி அந்த ஃபோட்டோஸ்லாம் இணைச்சி ஒரு வீடியோ போட்டேன் இந்த மா இந்த மாதம் ஆறாம் தேதி. அந்த கை கொடுக்கும் கை மா மாற்றுத்திறனாளி அறக்கட்டளை ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆச்சு. இல்லைன்னா அந்த வீடியோ கூட போட்டிருக்க மாட்டேன். ரெண்டாவது வந்து இது நாள் வரை என்னுடைய சொந்த பணத்தில் உதவிகள் செய்துட்டு இருந்தேன். இப்போ காட்டுற அந்த கியூஆர் கோடு மூலமாக உங்களால் முடிஞ்ச உதவிகளை மாற்றுத்திறனாளிகள் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். நாங்கள் என்னென்ன செய்கிறோம்ன்றது அந்த போன வீடியோவில் போட்டிருந்தோம். வரும் வீடியோக்குள்ளேயும் அப்பப்போ நடுவு நடுவில் வரும், பார்த்துங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டாபிக் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நான் வந்து இன்றைக்கி பேச போகிறது ரொம்ப நாள் பொறுத்து பேசுவேன். ஆறு மாதம் என்ன ஆறு மாதம் இடைவெளி அப்படின்னீங்கன்னா, திடீரென உடல்நலக்குறைவு, திடீர்னு உடல்நலக்குறைவு எதிர்பாராத. இப்போ நான் வந்து இந்த வீடியோ பேசணும்னா இதுக்கு மிகப்பெரிய நன்றி சொல்ல வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேருக்கு சொல்லணும். ஒருத்தர் வந்து கண்ணுக்கு தெரிஞ்சவர், ஒருத்தன் வந்து கண்ணுக்கு தெரியாதவர். யாருன்னு கேட்டிங்கன்னா கண்ணுக்கு தெரிஞ்சவரை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஏன்னா அது நான் வந்து அலைபேசி மூலமாக நான் வந்து சொல்ல முடியும். அலைபேசி மூலியமாக நான் சொன்னேன்னா எனக்கும் அவருக்கு மட்டுமே தான் அது தெரிய வரும். அதனால் இந்த காணொலி மூலமாக நான் அவருக்கு சொல்லிக்கிறேன். வேறு யாரும் இல்லை, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சேர்ந்த திரு பொதிகை பிரியன் என்கிற கிருஷ்ணமூர்த்தி, ஆர் கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள், சித்த வைத்தியர். அதாவது உடல்நலம் வந்து திடீர்னு பாதிக்கப்பட்டு கை கால் எல்லாம் முகம் எல்லாமே வீங்கிடுச்சு. யார்கிட்டையும் எதுவும் அதை பேச முடியல. பேசணும்னா ஒரு ரெண்டு வார்த்தை பேசணும்னா மூச்சு ஆக ஆரம்பிச்சிச்சு. அவ்வளோ ஒரு மோசமான கிரிட்டிக்கலான கண்டிஷன். நான் வந்து சுயமாக மருந்து செய்துக்க முடியாத ஒரு நிலைமைக்கு போயிட்டேன். சுயமாக நாமளே மருந்து செய்துக்க முடியாத ஒரு நிலைமைக்கு போன பின்னாடி எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் வந்து அந்த ஆஸ்பத்திரிக்கு போகணும், இந்த ஆஸ்பத்திரி. எனக்கு வந்து மாற்று மருத்துவத்தில் வந்து வெளிப்படையாக சொல்கிற நம்பிக்கை இல்லை. சித்த வைத்தியத்தை தவிர வேறு எதுவும் எடுக்கக்கூடாதுன்றதுல இதாக இருந்தது. சரி, முதல்ல என்ன பிரச்சனைனா தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி எனது மகன், எனது மகள், எனது மருமகன், என் மனைவி, என்னோடய சம்மந்தி எல்லாருமே ரொம்ப தொந்தரவு பண்ணாங்கட்டு உடல்நல பரிசோதனை பண்ணோம். கிட்னிலேருந்து எல்லாத்தையுமே செக் பண்ணாங்க, எல்லாமே நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் ஏன் கா கை கால் வலிக்குது அப்படின்ற ஒரு இது இருந்தது. உடனடியாக அந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக பார்க்கும்போது ஹீமோகுளோபின் கம்மியாக இருந்தது. உடனடியாக கள்ளக்குறிச்சி நண்பர் மரியாதைக்குரிய பொதிகை பிரியன் ஐயா அவர்களுக்கு வந்து ரிப்போர்ட்ஸை வந்து வாட்ஸ்அப்பில் வந்து பேசி அனுப்பிச்சோம். அவர் பார்த்துட்டு யோசிக்க இல்லை, உடனடியாக மருந்து கொடுத்து மருந்து வந்து தயார் பண்ணி அனுப்பிச்சி வச்சார். அவருடைய மருந்து இரண்டு மாதங்கள் சரியானபடி எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இப்போ இந்த வீடியோக்குள்ளே வரேன். முதல்ல வந்து ஏன் அவர் இதை சொல்லிடுறேன்னா, அவருக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சேர்ந்த பொதிகை பிரியன் ஐயா திரு கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களுக்கு வந்து அந்த வள்ளலார் எப்பயுமே துணையாக இருக்கும். அவரோட அவர் செய்கிற சேவைகள். நாங்கள் எல்லாருமே வந்து சித்த வைத்தியர்கள் தான். ஆனால் நாங்களும் மனிதர்கள் தான், எங்களுக்கும் மரணம்னு ஒன்று இருக்கும். நீ ஒரு பெரிய வைத்தியனாச்சே, உனக்கு பண்ண முடியாதா அப்படின்ற ஒரு நக்கலான கேள்விகள்லாம் வரும். எவ்வளோ பெரிய வைத்தியம், எவ்வளோ பெரிய டாக்டராக இருந்தாலும் செத்து தான் ஆகணும். ஏன்னா நாங்கள் வந்து இந்த என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கிட்டு எனது மகன், எனது மருமகன், எனது மகள் எல்லாம் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு வராங்க. ஒரு ஹாஸ்பிட்டல் என்னென்னா ரிப்போர்ட் வாங்கி வச்சுக்கிட்டான். ரிப்போர்ட்டை வாங்கி வச்சுட்டு தர மாட்டேன்றான், பணத்தை கட்டி அட்மிட் ஆகன்றான். டேய், முதல் என்ன பிரச்சனைன்னு பாருங்க, அதுக்கப்புறம் இது அதான் ரிப்போர்ட்டில் பார்த்துக்கிறேன், நீங்கள் அட்மிட் ஆகுங்க. அந்த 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 அதாவது திருப்பூரில் இருக்கிற அந்த மருத்துவமனையை பேர் சொல்ல விரும்பல நான். அஞ்சு லட்ச ரூபா கார்லேருந்து ஐம்பது லட்ச ரூபா கார் வரைக்கும் நிற்கிதாரு. என்ன ஒரு மனிதனை வந்து மனிதனாவே மதிக்கிற மாதிரி தெரியல. உள்ளே வந்தியா பணத்தை கட்டி உள்ளே போய் படு, உனக்கு என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை இதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து தேவையில்லாத விஷயம். நாங்கள் சொல்கிறது தான் ட்ரீட்மெண்ட்டு, நாங்கள் சொல்கிறது தான் கொடுக்குறது தான் மருந்து. அந்த ஆஸ்பத்திரியில் இருந்துட்டு கடைசியாக வந்து கோவம் வந்துச்சு எனக்கு. என் பேசவும் முடியல. நான் ஒரு ரெண்டு ரெண்டு அடி எடுத்து வச்சா மூச்சு பயங்கரமாக ஆகுது. என்ன பண்ணுறதுன்ட்டு அப்பயும் வந்து கோவத்தை எந்திரிச்சேன். அதுக்குள்ளே எங்கள் மருமகன் போய் வாங்கிட்டு வந்துட்டார் ரிப்போர்ட். இல்லை மாமா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு சம்பவம் ஆச்சுங்களா. சரி, இங்கேருந்து சென்னைக்கு சென்னைக்கு போகிறோம். சென்னைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் சிவியர் கண்டிஷன், நடக்க முடியல, சுத்தமாக நடக்க முடியல, பேச முடியல, ஒன்றுமே பண்ண முடியல. வீல் சேரில் வச்சு தள்ளிட்டு போகக்கூடிய கண்டிஷன் வந்துட்டேன்.
வீல் சேரில் வச்சு தள்ளிக்கிட்டு போகிற போயிட்டு அந்த மருத்துவமனை இப்போ எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்குது. அந்த மருத்துவமனை நாங்கள் நான் வந்து சின்ன பையனாக இருக்கும்போது வந்து அந்த மருத்துவமனை வந்து இருக்குது. அது வந்து ஒரு ட்ரஸ்ட் மூலியமாக நடக்கிற மருத்துவமனை, பேர் சொல்ல விரும்புகிறேன் நான். அந்த மருத்துவமனைக்கு போகிறோம். வீல் சேரில் வச்சு தள்ளிக்கிட்டு போகிறாங்க. காரணம் வந்து சுத்தமாக செயல்பட முடியல. வீல் சேரில் வச்சு தள்ளிட்டு போகிறாங்க. போயிட்டு கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் வந்து சிவனடியார் போடுறாங்க. அவங்க கழுத்தில் ஒரு ருத்ராட்சமாக மாட்டியிருந்தாங்க. அந்த அம்மா வந்து ரிப்போர்ட்டெல்லாம் வாங்கி பார்த்துட்டு அந்த ஒரு சிவனடியாருக்கு இருக்கக்கூடிய பொறுமை தன்மை எதுவுமே இல்லை, ஒரு மருத்துவருக்கு உண்டான தன்மை இல்லை. போய் அந்த டாக்டர் போய் பாரு அப்படின்ட்டு எழுதி கொடுத்துட்டாங்க. அடுத்த வார்டுக்கு போகிறோம். வீல் சேர் வச்சு தள்ளிட்டு போகிறாங்க. ஆக்சுவலாக வந்து நிமித்து பார்க்க முடியல, என்னால் தலை குஞ்ச வாக்கிலே தான் இருக்கிறேன். குஞ்ச வாக்கிலே இருக்கிறேன். அந்த வார்டுக்கு போனால் அங்கே ஒரு பெரிய கூத்து என்னென்னா, டாக்டர் வந்து என்னை பார்க்கவே இல்லை. என் மனைவி என் மகன் ரெண்டு பேரும் கொண்டு போய் ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்க. பார்க்கல பார்க்கல, ரைட்டு ஓகே, ஆ இது இது பண்ணிவிடுங்க, அது பண்ணிவிடுங்க, இது பண்ணிவிடுங்க, ஆஞ்சியோ பண்ணிவிடுங்க, என் ஹார்ட்டில் என்ன ப்ராப்ளம் என்ன ஏது அதெல்லாம் எதுவும் ஆஞ்சியோ பண்ணிவிடுங்க, ஐசி யூனிட்டில் வந்து ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் வச்சுருங்க, ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஐசி யூனிட்டில் ஆறு நாள் அட்மிட் பண்ணிவிடுங்க, ரெண்டு யூனிட் பிளட் ஏற்றுங்க, எல்லாம் பண்ணுங்க. அவர் அவர் அவரோட இஷ்டத்துக்கு எழுதினார். இது என்னடா இது இதாக வச்சுட்டு எனக்கு வந்து ஐசி யூனிட்டு இந்த இதெல்லாம் வந்து முடியாதுன்னு சொல்லிவிட்டு என் பையன் பையன் வந்து இல்லைப்பா பார்த்துக்கலாம் அப்படின்னு. கிட்டத்தட்ட என் மகன் என் மனைவி எனக்கு மூணு பேர்த்துக்குமே வந்து கிட்டத்தட்ட சண்டை வர சூழ்நிலை ஆயிடுச்சு. முடியாதுன்னு சொல்லிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். என் பையன் வந்து சரி இந்த ஹாஸ்பிட்டல் வேண்டாம், கிண்டியில் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு இடமும் அறுபது வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு ஒரு இடமும் பார்க்குறாங்க அப்படின்னு. அது வந்து கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனை. அந்த மருத்துவமனைக்கு அழைச்சிக்கிட்டு போனோம். அங்கே போனால் வந்து உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த கவர்மெண்ட்டில் ஒரு நல்ல விஷயம்னா அந்த ஹாஸ்பிட்டலில் சொல்லலாம்னு வச்சுக்கோங்க. இந்த கவர்மெண்ட் வந்து பல விதமான மக்களுக்கு வந்து இன்னல்களாக இருந்தாலும் அந்த மருத்துவமனையை வந்து கொஞ்சம் நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. நல்லா ஒரு தனியார் மருத்துவமனைக்கு ஈக்குவலாக இருக்குது. அந்த மருத்துவமனைக்கு போனோம். அங்கே போயிருந்தோம்னா ரெண்டு மணி நேரத்துக்கு டாக்டர் மாறுறாங்க. உண்மையிலேயே வந்து டாக்டர்ஸ்லாம் அங்கே குறை சொல்ல முடியாது. அந்த பொறுமைத்தன்மை அந்த இதெல்லாம் வந்து இதுன்ட்டு எல்லாம் பார்த்துட்டு ஆஞ்சியோலாம் வேண்டாங்க, ஆஞ்சியோ பண்ணுற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை, ஆனால் ஹார்ட் அட்டாக் வந்துட்டு போயிருக்குது, அவருக்கு தெரியல, ஹார்ட் அட்டாக் வந்துட்டு போனது அவருக்கு தெரியல. அதனால் வந்து மெடிசன் வந்து நீங்கள் வந்து என்ன மெடிசன் எடுக்கிறீங்களோ அது உங்கள் விருப்பம், நீங்கள் எடுத்துங்கன்ட்டாங்க. நான் அவங்க வெளிப்படையாக சொல்லிட்டேன், நான் சித்தா தவிர வேறு எதுவும் எடுக்க மாட்டேங்கன்னு சொல்லிட்டேன். சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம ஐயா கள்ளக்குறிச்சி ஐயா பொறுகி பிரிவின் ஐயா கிட்ட வந்து ரிப்போர்ட்ஸ் அனுப்பிச்சு மெடிசன் வாங்கி சாப்பிட்டு இன்றைக்கி உங்கள் முன்னாடி உட்காந்துருக்கிறேன்னா ஐயா வந்து மிக முக்கிய காரணம். அவருக்கு அடுத்து இன்னொரு கண்ணுக்கு தெரியாத நபர் ஒருத்தர் சொன்னார் இல்லைங்களா, அவங்க வேறு யாரும் இல்லை, மாசாணி அம்மன்.
தீபாவளி என் பொண்ணு வீட்டில் வந்து கொண்டாடுறோம். தீபாவளிக்கு வந்து இங்கே இருக்கிறோம். நான் என் மனைவி எல்லோரும் இருக்கிறோம். என் பேரன் பேத்தி எல்லாம் வந்து பலகாரங்கள்லாம் கேட்டதுனால எங்கள் மனைவி வந்து மனைவி நானும் இங்கே வந்து அவங்களுக்கு வந்து செய்து இங்கே வந்து இருந்துக்கிட்டு இருக்கிறோம். என் பையனை வந்து வந்துட்டான். அவனும் வந்து வந்துட்ட உடனே எங்கள் மருமகன் வந்து கேட்குறான், தீபாவளி முடிஞ்சு எங்கேயாவது போகலாமான்னு கேட்டார். அவங்களால முடியுமா மாமான்னு. பார்க்கலாம் மாப்பிள்ள, கொஞ்சம் இப்போ தான் கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல மாதிரி இருக்குது. ஆனால் அப்பயும் அந்த கண்டிஷன் கொஞ்சம் இதாக தான் இருந்தது. எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு டவுட் வந்துருச்சு, ஒருவேளை செய்வினையாக இருக்குமோ அப்படின்ட்டு. டக்குன்னு அந்த இது யோசனை வந்தோடனே மாசாணியம்மன் கோயில் தான் ஞாபகம் வந்து. என் பொண்ணு வந்து பொள்ளாச்சி போனோம்னா என் மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்குது. உடனே என் பொண்ணு சொல் பொண்ணா என் மனைவியா யாரோ சொன்னாங்க மாசாணியம்மன் கோயில் இருக்காரு. நானும் மாசாணியம்மன் கோயில் தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். உடனே மாசாணியம்மன் கோயில் போய் சரி மாசாணியம்மன் கோயில் போயிட்டு அப்படியே திருமூர்த்தி மலை போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு. அது நே நீங்கள் யார் வேணால் எப்படி வேணால் நினச்சிங்க, என்ன வேணால் நினச்சிங்க. எங்கள் ஐயா ஸ்ரீ நிழல் சித்தர் ஐயா என்கிற ஸ்ரீ முத்துக்குமார சுவாமி சித்தர் ஐயா அவரோட மனசில் நினச்சிக்கிட்டு மாசாணியம்மன் கோயில் போகலாமா என்னன்றது உத்தரவு கேட்ட உடனே, உனக்கு மனசில் என்ன தோணுதோ அதை செய்யணும், உனக்கு என்ன தோணுதோ அதை செய், எந்த விதத்துலையும் நான் தடையாக இருக்க மாட்டேன் சொன்ன உடனே சரி நான் மாசாணியம்மன் கோயில் வந்து இது போ தீபாவளி முடிஞ்சு போ அதாவது இந்த வர ஒரு பண்டிகை முடிஞ்சு போகலாம் அப்படின்ட்டு உத்தரவு வாங்கிட்டேன் எங்கள் ஐயா கிட்ட. எங்கள் ஐயா கிட்டையும் கேட்குறேன், என்ன நீ போயிட்டு வந்து நீ உடல்நிலையில தேடி வா, நான் உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு. சரி அவர்கிட்ட இருந்துட்டு அந்த மாசாணியம்மன் கோயில் போகணும்னு நினச்சி, சரி மாசாணியம்மன் கோயில் போகலாம், மாசாணியம்மன் கோயில் போயிட்டு அதுக்கப்புறம் நான் போ சொல்கிறேன். என்ன அதிசயமாக என்ன இதுவோ தெரியாது, யார் எப்படி வேணால் நினச்சிங்க, நான் பொய் சொல்கிறேனோ இல்லை என்ன பண்ணுறேனோ நினச்சிங்க. என்ன அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா என்னுடைய கைகளில் இருந்த வீக்கமும் கால்களில் இருந்த வீக்கமும் குறைய ஆரம்பிச்சிச்சு. மருந்து சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன், சித்த மருந்து சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். சித்த மருந்துகள் சாப்பிட்டாலும் சாப்பிட்டுட்டு இருக்கிற கொஞ்சம் கொஞ்சமாக உடல்நிலை தேருது. ஆனால் அந்த மாசாணியம்மன் கோயிலுக்கு போகணும்னு ஒரு முடிவு எடுத்த பின்னாடி அந்த உடல்நிலையில் வந்து ஒரு படுபயங்கர சுறுசுறுப்பு. இது என்னன்னு சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல எனக்கு. ஒரு அடுத்த நாள் காலையில் எந்திரிக்கும் போது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். எப்படா தீபாவளி வரும், தீபாவளி வந்தது, தீபாவளி முடி முடிஞ்சது. அடுத்த நாள் காலையில் பையனை கார் எடுக்க சொன்னேன். கார் எடுத்தான். நான், என் பையன், என் மனைவி, என் மருமகன், என் மக, என் பேரன் பேத்தி, எங்கள் சம்மந்தி, சம்மந்தி அம்மா எல்லாரும் கிளம்பிட்டோம். நேராக என்னோடய இன்ஸ்டா பேஜில் கூட போட்டிருப்பேன், ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணியிருப்பேன். இதில் இதெல்லாம் வந்து ஏன்னா நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மா ஐந்து மாதங்கள் கழித்து வெளி உலகத்தை பார்த்தோம். அந்த திருமூர்த்தி மலை போகிறோம். அங்கே போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு ராமேஸ்வரத்தை சேர்ந்த ஒரு வேன் ரிவர்ஸ் எடுக்கிறன்ற பேரில் வந்து எங்கள் காரில் வந்து டச் பண்ணிட்டான். கொஞ்சம் ஷார்ட் டெம்பர் நான். காரில் டச் ஆகிடுச்சின்னு ஒன்று கோவம் வந்துருச்சு. இறங்கி போய் கேட்கணும்னு பார்த்தா டிரைவர் தண்ணி அடிச்சிருக்கான். அடிக்கிறதுக்கு போயிட்டேன். எதுக்கு இதை சொல்கிறேன்னா, அந்த இவ்வளோ உடல்நிலை முடியாமல் இருந்து அந்த மருந்துகளை தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த வேகம் வந்து பாருங்க, அந்த டிரைவர் அடிக்கிறதுக்கு போய் அப்புறம் எல்லாம் தடுக்க தடுத்து ஆனால் அடிச்சிருப்போம், கண்டிப்பாக அடிச்சிருப்பான். அன்றைக்கி ரீசன் என்னென்னா, குடிச்சிருக்கிறான், குடிச்சிட்டு வண்டி எடுத்துக்கிறான். அந்த வேனில் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி பேருக்கு மேலே இருப்பான். ஏதாவது ஒரு நாய் இருந்ததுன்னா இவனை இவன் போதைக்கு வந்து இந்த அரசாங்கத்தை தான் நம்ம குறை சொல்லி ஆகணும். அந்த போதையினால் அந்த உள்ளே இருந்த வே வேற எங்கேயாவது கொண்டு போய் விடாமல் போய் சேர்ந்துருந்தானா நல்லது. ஏன்னா விட்டு தொலைச்சானா என்ன தெரியல. இப்படி ஒரு சம்பவமும் நடந்தது. நடந்து இன்றைக்கி வந்து நல்ல ஓரளவுக்கு குணமடைஞ்சு உட்காந்துருக்கேன். சரி, இத்தனை ஏன் நடந்தது, இதை வந்து உனக்கு வந்து இதை வந்து என்னன்றதை கண்டுபிடிக்கணும். என்னன்றதை கண்டுபிடிச்சி ஏன் நம்மளுக்கு உடல்நிலை கெட்டுச்சுன்றதை கண்டுபிடிக்கணும்னு போது பார்த்தீங்கன்னா, இப்போ அதனோட ஆராய்ச்சியில் இறங்க ஆரம்பிச்சு இறங்க ஆரம்பித்தோன்னே வெளிப்படையாக சொல்கிறேன், கார்பரேட் கம்பெனிகளுக்கு வந்து இது வந்து எரிச்சலை ஒரு விஷயந்தான் இது. என்னென்னா, ஆர்ஓ வாட்டர் என்கிற விஷயம். ஆர்ஓ வாட்டர்ன்ற விஷயம் வந்து என்னுடைய உடலில் வந்து ஒரு உறுப்பு இருக்குது. அதில் வந்து ஒரு இன்ஃபெக்ஷனோ சின்ன பாதிப்பு ஏற்பட்டாலோ இந்த மாதிரி சிரமத்துக்கு ஆளாக வேண்டியது. அப்போ எனக்கு வந்து அந்த உடல் உறுப்பில் வந்து ஒரு சின்ன இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு. நல்லா ஆரம்பத்துலேயே வந்து அதை காட்டி கொடுத்ததுனால இன்றைக்கி சித்த சித்த மருத்துவத்தின் உதவியோட இன்றைக்கி முழுசாக குணமடைஞ்சு உட்காந்துருக்கேன். அந்த சித்த மருத்துவம் இப்பயும் சொல்கிறேன், சித்த மருத்துவத்தில் வந்து எல்லாத்துக்கும் தீர்வு இருக்குது. நமது ஐயா பொதிகை பிரியன் கிருஷ்ணமூர்த்தி ஐயா மாதிரி எங்களை மாதிரி இருக்கிற ஒரு ஒரு சிலர் சரியாக வைத்தியம் பார்க்கக்கூடிய நபர்கள் இருக்கிறோம். சித்த வைத்தியத்தை வந்து புறந்தள்ளாதீங்க. அது ஏதோ ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக தான் கேட்கும். நான் இப்பயும் சொல்லிடுறேன், சித்த மருத்துவம்ன்றது கொஞ்சம் பொறுமையாக தான் கேட்கும். ஒரு ஒரு மாதன்றது ரெண்டு மாதம் எடுக்கும். ஆனால் முழுமையாக அந்த நோயிலிருந்து நம்ம வெளியில் வந்துடலாம். டைமிங் ரிலீஸ் கிடையாது. அந்தந்த நேரத்துக்கு மாத்திரையை போட்டு நம்ம ரிலீஸ் பண்ணிக்கிறது கிடையாது. இது வந்து சித்த மருத்துவத்தோட மிக முக்கியமான விஷயம் அப்படின்னு கூறிக்கிறேன். இன்று என்னால் உயிருடன் உங்களிடம் உட்கார்ந்து உரையாடி கொண்டிருப்பதில் முதலில் நன்றி சொல்வது திருப்பதி பிரியன் ஐயா அவர்களுக்கும் மாசாணி அம்மன் அவர்களுக்கும். மிக முக்கியமாக சென்னையில் இருக்கும்போது எங்கள் வீட்லேயே வந்து ஆர்வ வாட்ரு போடக்கூடாதுன்றதுனால ஃபில்டர்னு ஒன்று போட்டாங்க. அதை போட்ட அது அந்த ஃபில்ட்ரு தண்ணி குடிச்சிங்கனாலும் உடல்நிலை கெடுகிறது இல்லை. அதனால் வந்து அந்த நேரத்தில் வந்து எனக்கு வந்து புழல் ஏரி தண்ணியை வந்து கொண்டு வந்து கொடுத்த கை கொடுக்கும் கை மாற்றுத்திறனாளிகள் சங்க செயலாளர், மாற்றுத்திறனாளிகள் அறக்கட்டளை செயலாளர் திரு தர்மலிங்கம், கமிட்டி உறுப்பினர் மோகன்ராஜ், இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா எனக்கு அந்த தண்ணி ஒத்துக்கலன்னு தெரிஞ்ச உடனே அவங்க போய் அந்த புழல் ஏரி தண்ணியை வந்து எடுத்துக்கிட்டு வந்து எனக்கு கொடுத்தாங்க. அந்த தண்ணி தான் குடிச்சிருந்தேன் சென்னையில் இருந்த வரைக்கும். இனி சென்னை வாழ்க்கை வந்து நம்மளுக்கு ஒத்து வராதுன்றது முடிவு பண்ணிட்டேன் நான். அந்த இது வந்து இது சென்னையை விட்டு ஒதுங்கி என்னோடய சொந்த ஊருக்கு வந்தாச்சு. அடுத்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா தாவேக்காவில் இணைந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டு, அது தாவேக்கு என்ன செய்ய போகுதுன்றது, விஜய் என்ன செய்ய போகிறான்றது, சேலம் மாவட்டத்தை பற்றி ஒரு அலசல். ஏன்னா அடுத்து சேலம் மாவட்டத்தில் வந்து ஒரு மீட்டிங் இருக்குது. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொக்கி குமார், கூட இருந்த குமார், சுமார் குமார், கோடகிரி குமார், இவங்களை பற்றி பேச போகிறோம். இந்த நாலு குமார்களை பற்றி பேச போகிறோம். நல்லா இப்போ கேட்டுங்க. கொக்கி குமார், கூட இருந்த குமார், சுமார் முஞ்சிகுமார், கோடகிரி குமார், இந்த நாலு பேர் யாருன்றீங்களா? அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பயிற்சி அறிவியல் பார்வதி. இனி மீண்டும் அடிக்கடி சந்திப்போம். நன்றி, வணக்கம். நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா தாவேக்காவில் இணைந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டு, அது தாவேக்கு என்ன செய்ய போகுதுன்றது, விஜய் என்ன செய்ய போகிறான்றது, சேலம் மாவட்டத்தை பற்றி ஒரு அலசல். ஏன்னா அடுத்து சேலம் மாவட்டத்தில் வந்து ஒரு மீட்டிங் இருக்குது. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொக்கி குமார், கூட இருந்த குமார், சுமார் குமார், கோடகிரி குமார், இவங்களை பற்றி பேச போகிறோம். இந்த நாலு குமார்களை பற்றி பேச போகிறோம். நல்லா இப்போ கேட்டுங்க. கொக்கி குமார், கூட இருந்த குமார், சுமார் முஞ்சிகுமார், கோடகிரி குமார், இந்த நாலு பேர் யாருன்றீங்களா? அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பயிற்சி அறிவியல் பார்வதி. இனி மீண்டும் அடிக்கடி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.